இந்த பதிவில் நம்ம ஸ்ரீவித்யையோட பிரதானமான மந்திரமான பஞ்சதசாட்சரியை பற்றி பார்க்க போகிறோம். பஞ்சதசாட்சரி அப்படின்னா என்ன? பஞ்சதசாட்சரி என்பது ஒரு முக்கியமான மந்திரம் sri vidhya சம்பிரதாயத்தில். அதற்கு பெயர் ஏன் பஞ்சதசாட்சரினா, அது 15 அக்ஷரங்களை கொண்டது. அதனால தான் பஞ்சதசா அக்ஷரி. பஞ்சதசம் அப்படின்னா 15, 15 அக்ஷரங்களை கொண்டதால் பஞ்சதசி ஆர் பஞ்சதசாட்சரி எப்படி வேணாலும் சொல்லலாம். இந்த பஞ்சதசாட்சரியை மூன்று விதமாக பிரிக்கிறாங்க. அதாவது வாக்பவ கூடம், மத்திய கூடம், சக்தி கூடம், இப்படி மூன்று கூடங்களாக பிரிக்கிறார். அம்பாளோட தலை முதல் கழுத்து முடியும் வரை இருக்கக்கூடிய பகுதி வாக்பவ கூடம். அம்பாளோட உடம்புக்கே, அம்பாளோட உடம்பு தான் இந்த மந்திரமே, அம்பாளோட ரூபம் தான் இந்த மந்திரமே. அப்போது அம்பாளோட தலை முதல் கழுத்து பரியந்தம் இருக்கிறது வந்து வாக்பவ கூட்டம். கழுத்திலிருந்து நாபி கண்டம் வரைக்கும் இருக்கிறது மத்திய கூட்டம். கண்டார்த்த கடிபரியந்த சக்தி கூடம். அதாவது நாபியிலிருந்து கீழ்ப்பகுதி ஃபுல்லாமே வந்து சக்தி கூட்டம். அப்போது இந்த மூன்று கூட்டங்கள் இந்த மந்திரத்தில் இருக்குது. பஞ்சதசாட்சரி இல்லையா, 15 டிவைடட் பை 3, 5 5 அக்ஷரங்கள் ஒரு ஒரு கூட்டத்துக்கு விதிக்கப்படுகிறது. அப்போது இந்த 5 5 அக்ஷரங்கள் ஒரு ஒரு கூட்டத்திற்கும் இருக்கிறது மந்திரஸ்வரூபம். அம்பாளோட மந்திரஸ்வரூபம் தான் பஞ்சதசி. பஞ்சதசாட்சரியோட தேவதா ஸ்வரூபம் தான் அம்பாள். இந்த மாதிரியான ஒரு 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 மந்திரமே மேனியே மந்திரமாக இருக்கக்கூடியது அம்பாளுக்கு மட்டும்தான். வேற எந்த ஒரு தேவதைக்குமே அந்த மாதிரியான ஒரு இது கிடையாது. அப்போது இந்த பஞ்சதசாட்சரியோட சிறப்பியல்பு அப்படிங்கிறது வந்து ஏன் வந்து அது ஒரு அபெக்ஸ் மந்திரமாக ஸ்ரீவித்யாவோட கோர் அதுதான் அப்படிங்கிறது ஏன் வச்சுருக்காங்கன்னா, ஏன்னா நீ பஞ்சதசாட்சரியை நீங்கள் வந்து ஜபம் செய்கிற அந்த ஒரு ஸ்டேஜ் வந்துட்டீங்க அப்படின்னா, நீங்கள் அம்பாளை பற்றின புரிதலுக்கு புரிந்து கொள்ளும் அளவிற்கு உங்களோட ஆன்மீக வளர்ச்சி அடைந்துள்ளது என்ற அர்த்தம். அதாவது நமக்கு வந்து பார்க்கக்கூடிய, கேட்கக்கூடிய, அன்றாட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய விஷயங்களோட நுணுக்கத்தையே நம்ம கிரகிச்சிக்கிறதுக்கு கஷ்டப்படுறோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சின்ன ஒர்க்கிங் இருக்குது. இப்போ ஏதோ ஒரு பைக்கோட டக்குன்னு நின்றுச்சு, அது ஏன் நிற்கிது அப்படின்னு தெரிஞ்சுன்னா அதில் 1008 ஸ்பேர் பார்ட்ஸ் இருக்குது, ஒன்று ஒன்று பிரச்சனையான இப்படி ஒரு சாதாரண உலகாய ரீதியான மெக்கானிக்கல் மெக்கானிசம்ஸையே நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க கஷ்டப்படும் போது உலகத்துக்கே தாயான அவளோட அந்த ஒரு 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 கனெக்டை உருவாக்கி அந்த கனெக்டை புரிந்து கொள்ளும் மெச்சூரிட்டி அப்படிங்கிறது வந்து அந்த ஒரு ஒரு பண்பட்ட மனது அப்படிங்கிறது வந்து பஞ்சதசாட்சரி பண்ணுறது கொடுக்க உபதேசம் குருமுகமாக வரணுங்கிறது அதுதான். அந்த panchadasakshari mantra த்தை உபதேசம் கொடுக்கும்போது ஓரளவு அதை கிரகித்து கொள்ளக்கூடிய அந்த ஸ்டேஜ் வந்தால்தான் அதை உபதேசிக்க முடியும். அது எப்படி வரும், அது எப்படி எனக்கு தெரியும் நான் வந்துட்டேனா இல்லையா அப்படின்னா, அதுக்கு தான் குருமுகமாக முதல்ல இருந்து வரும். இப்போ கணபதி அப்படி, அப்போது நம்ம தேவதா ரீதியாக நம்ம முன்னேறுறோமா அப்படின்னு கேட்டால் இதெல்லாம் தேவதைகளாக பார்க்கறது வந்து அக்ஞானம். நான் கணபதி பண்ணுறேன், இப்போது அடுத்தது பாலை பண்ண போகிறேன், அந்த மாதிரி யோசிக்கிறது வந்து ஒரு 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 அக்ஞானம். அதனால தான் குருமுகமாக போகணுங்கிறது. அதாவது ஃபஸ்ட்டு நம்ம கணபதி அப்படிங்கும்போது நம்ம ஸ்டெபிலிட்டியை கான்சென்ட்ரேட் பண்ணுறோம். ஏன்னா கணனா விக்னங்களை தவிர்த்து ஒரு ஸ்டெபிலிட்டி கொடுக்குறார். அந்த மாதிரி ஒரு மந்திரத்திற்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு ஒரு நிலைப்பாடு என்ன, நம்ம அடைய வேண்டியது என்ன. ஏன்னா மனநேன மந்திரா, மந்திரம்ன்றது ஒரு பர்செப்ஷன், ஒரு கோலுக்காக நம்ம எடுத்துக்கொள்கிறது தான் மந்திரம். நான் ஐஏஎஸ் கலெக்டர் ஆகணும், ஐஏஎஸ் கலெக்டர் ஆகணும், கலெக்டர் ஆகணும், கலெக்டர் ஆகணும் அப்படின்னு நான் சொன்னால் மட்டும் பத்தாது. அந்த கலெக்டர் ஆகணுங்கிறது கோல், ஒரு டார்கெட். அந்த டார்கெட்டுக்கு நான் என்னெல்லாம் செய்கிறேன் அப்படிங்கிறது. அப்போது நான் ஒரு கணபதியிலேருந்து ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா ஸ்டெபிலிட்டியே நான் வைப்ரேஷ்னலாக கொண்டு வர்றது ஓகே, பட் லைஃப்பில் நான் எந்த அளவு அதை என் கேரக்டரில் இம்பைப் பண்ணியிருக்கேன். அதாவது எவ்வளோ தான் வந்து நான் சத்தான சாப்பாடு சாப்பிட்டாலும் அது என் உடம்புல பிரதிபலிக்கணும். அது பிரதிபலிக்கலை அப்படின்னா நான் சாப்பிட்றதுல ஏதோ பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அப்போது அந்த மாதிரி நான் ஒரு மந்திரோபத உபாசனை பண்ணுவதால் நான் அடுத்த ஸ்டேஜுக்கு போயிடுவேன்றது கன்ஃபார்ம் கிடையாது. நான் ஒரு மந்திர உபாசனை பண்ணுறேன், அதிலிருந்து எனக்கு ஒரு பலன் கிடைக்கும். அந்த பலனை எவ்வளோ நல்லா நான் ஜீரணிச்சுக்கிறேன், அதை எப்படி நான் ஜீரணித்து கொள்ள வேண்டும், எந்த மாதிரி நான் எடுத்துக்கிட்டு அடுத்த லெவல் போக வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல அந்த ஒரு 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 மெச்சூரிட்டி அப்படின்னு நான் சொல்கிறேன். இந்த மெச்சூரிட்டி படிப்படியாக படிப்படியாக ஒரு ஒரு மந்திரோபதேசம் கடுத்து மந்திரோபதேசம் கடுத்து வந்து பஞ்சதசாட்சரிக்கு வரும்பொழுது முழுசாக தேவதை என்றால் என்ன, அம்பாள்னா என்ன, அதோட என்ன சகுன மார்க்கத்தில் இவ்வளோ தூரம் நம்ம வந்திருக்கோமே, அப்போ ஒரு பூஜை செய்கிறோம், ஜபம் செய்கிறோம், இதற்கெல்லாம் அர்த்தம் என்ன, இதுக்கெல்லாம் பரிவர்த்தனை என்ன, நமக்கும் உபாசனை தேவதைக்கும் என்ன பரிவர்த்தனை இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் புரிந்து கொள்ளும் அந்த தன்மை பஞ்சதசாட்சரி என்பது அதுதான் அந்த நிலை. பஞ்சதசாட்சரிங்கிறது வந்து ஒரு மந்திரோபதேசம் மட்டும் இல்லை, பஞ்சதசாட்சரிங்கிறது வந்து ஒரு நிலை, srividhya உபாசகர்கள் அடையக்கூடிய ஒரு நிலை அது. அந்த நிலைக்கு அப்புறமேட்டு வருவது தான் ஷோடசி மகாஷோடசி. ஆனால் பஞ்சதசாட்சரி தான் அது எல்லாத்துக்குமான திறவுகோல். அது வந்தால் தான் எது ஒன்றுமே அடுத்தடுத்து மேற்கொண்டு அடுத்த லெவல் போக முடியும். இதுதான் பஞ்சதசாட்சரியோட சிறப்பு. இதுதான் பஞ்சதசாட்சரியோட ஒரு முக்கியமான ஏன் குருமுகமாக எடுத்துக்கணும்னு சொல்கிறது இல்லை, ஏன் ஸ்ரீவித்யாவோட மையமாக பஞ்சதசி இருக்கிறது? ஏன்னா ஸ்ரீவித்யாவோட மையமே அம்பாள் தானே. அப்போ அம்பாளே மேனியாக இருக்கக்கூடிய மந்திரம் தானே ஸ்ரீவித்யாவுக்கு மையமாக இருக்க முடியும். இதுதான் பஞ்சதசாட்சரியோட ஒரு சிறப்பு விளக்கம்.